உங்களோடு கூட இருக்கிற நல்ல இயேசு கிறிஸ்துவனுடைய இனி நாமத்தினாலே உங்கள் யாரையும் வாழ்த்துக்கிறேன். இந்த நாள் உங்களுக்கு சந்தோஷம், சமாதானம், தேவனுடைய கிருபையும் சுகமும் பலனும் பாதுகாப்பும் நிறைந்த நல்ல நாளாக இருக்க வேண்டும் என்று சொல்லி நான் உங்களை வாழ்த்துக்கிறேன். யோவான் எழுதினதான சுவிசேஷம் 14வது அதிகாரம் 15வது வசனம். யோவான் எழுதின சுவிசேஷம் 14வது அதிகாரம் 15வது வசனம். நீங்கள் என்னிடத்தில் அன்பாயிருந்தால் என் கற்பனைகளை கைக்கொள்ளுங்கள். என்னிடத்திலே அன்பாயிருந்தால் என் கற்பனைகளை கைக்கொள்ளுங்கள். என்னிடத்தில் அன்பாயிருக்கிறேன் என்று சொல்லுகிறவன் என்னுடைய கற்பனைகளை கைக்கொள்ள கடவன் என்பது இன்னும் ஒரு பொருள். தேவனை நேசிக்கிறேன் என்று சொல்லுகிறவர்கள், நான் தேவன் மீது, கர்த்தர் மீது, இயேசு கிறிஸ்துவானவர் மீது அன்பாயிருக்கிறேன் என்று சொல்லுகிறவன் என்ன செய்கிறவனாய் இருப்பான் என்றால் தேவனுடைய கற்பனைகளை கைக்கொள்ளுகிறவனாய் இருக்கிறான். இன்னும் ஒரு பக்கத்தில் பார்க்க போனால், தேவனுடைய கற்பனைகளை கைக்கொள்ளுகிறவன் மாத்திரமே தேவனிடத்திலே அன்பாய் இருக்கிறான். நான் தேவனிடத்தில் அன்பாய் இருக்கிறேன், நான் அவரை நேசிக்கிறேன் என்று சொல்லுகிறவன் தேவனிடத்திலே அன்பாய் இல்லை. யார் தேவனுடைய கற்பனைகளை கைக்கொள்ளுகிறார்களோ அவர்கள் தேவனிடத்திலே அன்பாய் இருக்கிறார்கள். தேவனிடத்திலே கிருபை பெற்ற தேவனுடைய ஜனமே, நாங்கள் எந்த அளவுக்கு அவருடைய கற்பனைகளை கைக்கொள்கிறோமோ அந்த அளவுக்கு நாங்கள் அவரிடத்திலே கிட்டி சேருகிறோம். வேதம் எங்களுக்கு அருமையான ஒரு நியதிகள் நிறைந்த, எங்களை வழிநடத்துகிற, எங்களோடு கூட பேசுகிற ஒரு நூலாக, ஒரு வழிகாட்டியாக இருக்கிறது. இயேசு கிறிஸ்துவானவரை அறியாத யாரேனும் இதை கேட்டுக்கொண்டிருப்பீர்களே ஆனால், தேவனிடத்தில் அன்பு கூறுவதற்கு அல்லது கடவுளை நேசிப்பதற்கான மார்க்கம் இன்னதென்று இந்த வேதாகமம் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்கிறது. இந்த வேதாகமத்திலே இருக்கிறதான கற்பனைகள் எதை செய்ய வேண்டும் என்று சொல்லப்பட்டிருக்கிறதோ அந்த காரியங்களை செய்கிற பொழுது நீங்கள் கடவுளை, தெய்வத்தை நேசிக்கிறவர்களாக இருக்கிறீர்கள். எந்த காரியத்தை செய்ய வேண்டாம் என்று இந்த வேதத்திலே சொல்லப்பட்டிருக்கிறதோ அந்த காரியங்களை செய்யாதிருக்கிற பொழுது அல்லது தவிர்க்கிற பொழுது நீங்கள் தெய்வத்தை நேசிக்கிறவர்களாய் இருக்கிறீர்கள். தேவன் உங்களை நேசிக்கிறார். வரையறை இல்லாமல் அவர் உங்களை நேசிக்கிறார். அவர் உங்களை நேசிக்கிறதின் நிமித்தமாக அவருடைய உயிரையும் கொடுக்கத்தக்கதான விதத்தில் உங்களிடத்தில் வந்தார்.
எங்கள் ஒவ்வொருவருக்காகவும் மரித்தார். எங்களுடைய பாவங்களை சிலுவையிலே சுமந்து தீர்த்தார். எங்களுடைய சாபங்களை சுமந்து தீர்த்தார். எங்களுக்கு விழ வேண்டிய தண்டனைகளை, அந்த எல்லா சாபமான வார்த்தைகளையும் எல்லா காரியங்களையும் அவர் சுமந்து தீர்த்தார். எங்களுடைய கடன்கள் எல்லாவற்றையும் சுமந்து தீர்த்தார். அதை நிறைவு செய்தார். நாங்கள் தேவனை நேசிக்கிறோம் என்பதற்கு நாங்கள் சிலுவையை சுமக்க வேண்டிய ஒரு அவசியம் இல்லை. நாங்கள் அடிபட வேண்டிய ஒரு அவசியம் இல்லை. நாங்கள் அவருக்காக ஏதேனும் பெரிய விலையேற பெற்ற ஒரு காரியத்தை செய்ய வேண்டிய ஒரு அவசியம் இல்லை. இலகுவான ஒரு காரியத்தை செய்யும்படியாக சொல்கிறார். தேவன் எங்கள் மீது அன்பாயிருக்கிறார் என்பதற்கு இலகுவான ஒரு காரியத்தை அல்ல, நாங்கள் செய்ய வேண்டிய, எங்களால் செய்ய முடியாத ஒரு காரியத்தை அவர் செய்து முடித்தார். ஆனால் நாங்கள் மனிதர்கள் அவர் மீது அன்பாயிருக்கிறோம் என்பதை காண்பிப்பதற்கு கடினமான ஒரு காரியம் அல்ல, எங்களால் செய்யக்கூடாத, செய்ய முடியாத ஒரு காரியத்தை அல்ல, இலகுவாக இன்றைக்கு மனிதர்கள் மற்ற மனிதர்களுடைய சத்தத்துக்கு செவி கொடுக்கிறது போல தேவனுடைய வார்த்தைகளுக்கு செவி கொடுக்கிறவர்களாக மிகவும் இலகுவான காரியத்தை எங்களுக்கு முன்பதாக வைக்கிறார். அவருடைய கற்பனைகள் நிறைந்த இந்த வேதாகமத்தில் என்ன சொல்லப்பட்டிருக்கிறதோ அந்த காரியங்களை செய்யும்படியாக எங்களுக்கு கூறுகிறார். எனவே இலகுவான இந்த காரியத்தை செய்து நாங்கள் அவர் மீது அன்பாய் இருக்கிறோம் என்பதை காண்பிப்போம். தேவனுடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வோம். தேவனுடைய அன்பை காண்பிக்கிற ஒரு நாளாய் இந்த நாள் இருக்க நான் உங்களை வாழ்த்துகிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.